Hi friends, இந்த வீடியோவில் கலர் paper வச்சு ரொம்பவே அழகான ஃப்ளவர் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து எல்லோ கலர் paper ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். Seven centimetre by seven centimetre. அதை இந்த மாதிரி க்ராஸ் அப்படி மடிச்சுக்கணும். அதை விரிச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் இப்படி மடிச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். அதை இந்த ஓரத்துலேருந்து இப்படி மேல் நோக்கி இப்படி மடிச்சிடணும். அதே மாதிரி இந்த சைடையும் இப்படி மடிச்சுக்கணும். இப்போ மேலே பார்த்திங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, அதை வந்து மறுபடியும் பாதியாக மடித்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டணும். அதே இது இன்னொரு பக்கமும் பண்ணிடணும். ஸோ இதை பின் பக்கமாக திருப்பிட்டு அதை இப்படி உள் பக்கமாக ஃபோல்ட் பண்ணணும், சென்டர் லைனோட அலைன் ஆகிற மாதிரி. அதே மாதிரி இந்த சைடும் இப்படி தான் இருக்கும். இதே மாதிரியே நம்மளுக்கு மொத்தம் ஆறு வேணும் ஒரு ஃப்ளவர் பண்ணுறதுக்கு. ஸோ இதே மெத்தட்லேயே ஆறு ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம அசம்பிள் பண்ண வேண்டியதான். ஒன்று ஒன்றையும் எடுத்துகிட்டு அதோட இந்த மாதிரி வெளியில் நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு இன்னொரு இதை அது மேலே வச்சு அப்படியே ஒட்டிடணும். இதே மாதிரி அடுத்ததுலேயும் க்ளூ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததை ஒட்டிடணும். ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா பெட்டல்ஸையுமே வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கணும். கடைசி பெட்டல் ஒட்டும் போது மட்டும் நம்ம ரெண்டு சைடுமே வந்து க்ளூ போடணும். அஞ்சாவது பெட்டல்லையும் போடணும். அதே மாதிரி இதை ஒட்டிட்டு ஆறாவது இதில் க்ளூ போட்டு அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெட்டல் மேலே இப்படி ஒட்டிடணும். ஸோ அவ்வளோதான், ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. சென்டரில் வந்து கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு ஒரு பேர்ல் மாதிரி ஒட்டிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோனோ இல்லை கலர் பேப்பரோ கூட ரவுண்டாக கட் பண்ணி ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் லீஃப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் எடுத்துக்கணும். அது ஒரு ஓரத்துலேருந்து இப்படி ரோல் பண்ணிகிட்டே வரணும். நம்மளுக்கு ஒரு நீளமான டியூப் மாதிரி கிடைக்கும். ஸோ எண்டில் கொஞ்சமாக க்ளூ போட்டு ஒட்டிடலாம். ஓரங்களை வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் மேல் பகுதியில் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு இந்த ஃப்ளவரோட சென்டர்லேருந்து இப்படி கீழே ஒட்டி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா காஞ்சிரும்.
அடுத்து லீஃப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீளமாக ஒரு paper எடுத்திருக்கேன். அதை இப்படி பாதியாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கர்வாக அப்படியே வெட்டிக்கலாம். இப்படி விரிச்சோம்னா நம்மளுக்கு லீஃப் மாதிரி இருக்கும். ஸோ இதில் கீழே மட்டும் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு அதை இப்படி ஒட்டிக்கலாம். அதோட சைடில் வந்து கொஞ்சம் க்ளூ போட்டுட்டு நம்ம ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதில் இந்த மாதிரி எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டி கொஞ்ச நேரம் விட்டோம்னா நல்லா காஞ்சிரும். இதே மாதிரி நீங்கள் நிறைய கலர்ஸில் பண்ணலாம். நிறைய கலர்ஸ்லேயோ இல்லை ஒரே கலர்லேயோ பண்ணி ஃப்ளவர் வேஸ் அந்த மாதிரி இதில் அரேஞ்ச் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ஸுக்குமே வந்து இந்த craft ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ரொம்பவே சிம்பிளான டியூலிப் paper வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது த்ரீ டைமென்ஷனலாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது செய்கிறதுக்கு பிங்க் கலரில் ஸ்கொயர் ஷேப்பில் ten centimetre by ten centimetre paper எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ராஸாக மடிச்சுக்கணும். அதை விரிச்சிட்டு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி மடிச்சுக்கணும். ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஓரத்துலேருந்து கொஞ்சம் சென்டரில் எக்ஸாக்டாக இல்லாமல் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இப்படி மடிச்சுக்கணும். அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் இந்த மாதிரி அந்த எண்டை வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிறத கீழ் பக்கமாக இப்படி மடிச்சிடணும். அந்த ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, அந்த இதை வந்து இப்படி கீழ் பக்கமாக இப்படி மடித்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு டியூலிப்போட மேல் பகுதி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறமா லீஃப் பண்ணுறதுக்கு வந்து twelve centimetre by twelve centimetre அந்த சைஸ்க்கு வந்து ஒரு க்ரீன் கலர் paper எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி க்ராஸாக மடிச்சுக்கணும். இதுலேயே வந்து நம்மளுக்கு லீஃப் அண்ட் ஸ்டெம் ரெண்டுமே கிடச்சிரும். க்ராஸாக மடித்ததை இப்படி விரிச்சிட்டு கீழேருந்து இப்படி உள் பக்கமாக அந்த சென்டர் லைனுக்கு அலைன் ஆகிற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ கீழே மடித்த மாதிரியே மேலேயும் இந்த சைடும் மடித்து விட்டுறணும். அதுக்கப்புறமா இதை மறுபடியும் ஒரு தடவை கீழ் பக்கம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஹாஃபாக மடிச்சிடணும்.
அதுக்கப்புறம் இதை இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிறத லைட்டாக இப்படி வெளியில் இன்னும் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டுறணும். இதுதான் வந்து லீஃபு, நடுவில் இருக்கிறது ஸ்டெம்மு. இந்த டியூலிப் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட டிப்பை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த ஸ்டெம்மை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக க்ளூ போட்டும் நம்ம ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக வெறும் கலர் paper மட்டும் வச்சு நம்ம ஒரு அழகான டியூலிப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்.
கலர் பேப்பர்ஸ் வச்சு ஈஸியான ஒரு டெக்கரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப நிறைய தேவையில்லை. paper வேணும், அப்புறம் நூல், பட்டன், க்ளூ, அப்புறம் கத்திரி. இந்த பேப்பரோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பை அஞ்சு சென்டிமீட்டர். இதை ஃபஸ்ட்டு வந்து பாதியாக மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாதியை நடுவில் அந்த பாதியாக மடித்தோம் இல்லையா, அந்த பாதி வரைக்கும் கொண்டு வந்து மடிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சைடும். இதுக்கப்புறம் இதை வந்து இன்னும் பாதியாக மடித்து நல்லா அழுத்தி விடுங்க. அதை இன்னும் ஒரு பாதியாக மடிச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட மடிப்புகள்லாம் ஒரே அளவாக கிடைக்கும். அதையும் கடைசியாக இன்னொரு பாதியாக அப்படி மடிச்சுக்கலாம். இதே மாதிரியே இந்த பக்கத்துக்கும் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களோட மடிப்புகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மடித்ததுக்கு அப்புறமா இப்போ விரித்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஓரத்துல இருந்து நம்ம விசிறி மடிப்பு மாதிரி ஒரு மடிப்பு முன்னாடி ஒரு மறு மடிப்பு வந்து பின்னாடி, இந்த மாதிரி இப்படி மாற்றி மாற்றி மடிச்சுட்டே வரணும். நம்ம ஆல்ரெடி நம்ம மடிச்சிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இது. இதே மாதிரி அந்த எண்டு வரைக்கும் நம்ம மடிக்கணும். ஆல்மோஸ்ட் எண்டு வந்துடுச்சு. நல்லா மடிச்சதுக்கு அப்புறமா அழுத்தி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு நூலை எடுத்துட்டு அதோட சென்டர்ல கட்டணும். சென்டர் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதை வந்து பாதியாக அப்படி மடிச்சிங்கன்னா கரெக்டாக சென்டர் பகுதி நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கரெக்டாக சென்டரில் கட்டணும், அது ரொம்ப முக்கியம். இப்படி பாதியாக மடிச்சுட்டு அந்த மடிப்புலையே இந்த நூலை கட்டிருங்க. இது நார்மலான நூல் தான், காட்டன் நூல் தான். நீங்கள் எந்த நூல் வேணாலும் வச்சு கட்டலாம், உள்ள நூல் எது வேணாலும் வச்சு கட்டலாம். இதை வந்து நல்லா டைட்டாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டலாம்.
போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை கட் பண்ணிடலாம். இப்போது க்ளூ எடுத்துட்டு இதோட ஒரு சைடில் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு அந்த ஒரு பாதியில் மட்டும் போட்டால் போதும். அதை இன்னொரு பாதியை கொண்டு வந்து இப்படி நல்லா அதோட ஒட்டிடணும். கொஞ்ச நேரம் நல்லா அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். க்ளூவை விட இந்த மாதிரி க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே ஒட்டிக்கும். ஒரு சைடு ஒட்டிச்சு. அதே மாதிரியே இந்த சைடும் நம்ம ஒட்டுறதுக்கு முன்னாடி இது நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் ஒட்டுறதுக்கு. இந்த சைடும் இந்த பாதியில் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு நல்லா ஒட்டிடலாம். ஸோ நம்ம ஒரே மாதிரி மடிப்புகள் இருந்தால் தான் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால தான் இப்படி பாதி பாதி பாதியாக உள்ளே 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 மடித்து நான் பண்ண சொன்னேன். நல்லா இப்படி ஒட்டியாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் அந்த சென்டரில் நம்ம கட்டியிருக்கிற நூல் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு அது மேலே நான் ஒரு பட்டன் ஒட்டுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஸ்டோன்ஸ் கூட ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நிறைய கலர்ஸில் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பார்ட்டி இதுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம்.
கலர் பேப்பரை வச்சு ரொம்ப அழகான ரொம்ப ஈஸியான flowers எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நீங்கள் நிறைய கலர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதில் பண்ணலாம். ஸோ எந்த கலர் பேப்பர்னாலும் நம்ம வந்து மூணு சர்க்கிள் தேவைப்படும். மூ ஒவ்வொரு சர்க்கிளோட டயமீட்டரும் நாலு சென்டிமீட்டர். இப்போ ஒரு சர்க்கிளை எடுத்து ஃபஸ்ட்டு இதை பாதியாக அப்படி மடிச்சுக்கணும். இது மடித்ததுக்கப்புறம் விரித்து அதோட வெளிப்பக்கத்தில் இந்த பக்கமாக இப்படி பாதியாக இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த டிப்பை மட்டும் பிடிச்சி இப்படி பாதியாக மடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பெட்டல் ஷேப்பில் கிடைக்கும். இப்படி இருக்கும். இதே மாதிரியே மூணு சர்க்கிள்ஸையுமே நம்ம மடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி பாதியாக மடிக்கிறோம் இல்லையா, அப்புறம் இப்படி திருப்பி பண்ணும்போது ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, அந்த டிப்பில் மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணி இது நல்லா இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அப்படி நின்றுக்கும். அதே மாதிரி கடைசியாக உள்ள சர்க்கிளையும் பண்ணிடலாம். இது டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மூணையுமே நம்ம ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படி வைக்க போகிறோம். கரெக்டாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கணும். முன்னும் பின்னும் இல்லாமல் நல்லா ஒன்று போல் இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதோட மடிப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்டேப்லர் பின் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி நல்லா இப்படி எடுத்து விட்டுட்டு அந்த ரெண்டு ஓரங்கள்லையும் ஸ்டேப்லர் பின் போட்ட முன்னாடியும் பின்னாடியும் வந்து கொஞ்சமாக க்ளூ போட்டு நல்லா இப்படி பிடிச்சிட்டோம்னா நல்லா ஒட்டிரும்.
இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம எல்லா பெட்டல்ஸையும் இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டோம்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டான குயிக்காக பண்ணக்கூடிய ஃப்ளவர் ரெடி ஆயிரும். பாருங்கள், டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் நிறைய கலர்ஸில் பண்ணி நீங்கள் வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி மூணு கலர்ஸில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரொம்பவே அழகான paper flowers எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் இந்த கிராஃப்டை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட புது சப்ஸ்கிரைபர் பத்மாக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். ஹாய் பத்மா, என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதில் வர கிராஃப்ட்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.